வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம ஒரு சோகமான செய்தி தான் பார்க்க போறோம். பிரபல நடிகை புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்த பிரபல நடிகை திடீரென காலமாகியிருக்காங்க. இவருடைய மறைவு ஒட்டுமொத்த சினிமா பிரபலங்களையும் ரசிகர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. வாங்க, அந்த பிரபலம் யார், அவங்களுக்கு என்னாச்சு, எதனால இறந்தாங்க, என்ன காரணம்னு இந்த வீடியோல முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சமீப காலமாகவே திரைப்பிரபலங்களை தொடர்ந்து நம்ம இழந்துக்கிட்டே வரோம். அப்படி நம்ம 2023 பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்பிரபலங்களை நம்ம இழந்துக்கிட்டே வந்தோம். மயில்சாமி, மாரிமுத்து, போண்டாமணி போன்ற நடிகர்கள்லாம் இழந்தோம். குறிப்பாக சொல்லணும்னா கடந்த 2023 டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த திரையுலகையும் அரசியல் பிரபலங்களையும் ஆழ்த்தியது சோகம் என்றாலே அது விஜயகாந்துடைய மரணம் தான். இவருடைய மரணத்திற்கு ஒட்டுமொத்த திரையுலகமும் அரசியல் பிரபலங்களும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் நம்ம இளையராஜாவுடைய மகள் பவதாரணி அவங்க மரணம் அடைந்து போனாங்க. பவதாரணியுடைய மரணத்தை தாங்கவே முடியாதுன்னே சொல்லலாம். அவர்களுடைய ரசிகர்களும் குடும்பத்தினருக்கும் ரொம்பவே சோகத்துல ஆழ்த்திருந்தாங்க. இந்த நிலையில பிரபல பாலிவுட் நடிகை திடீரென காலமாயிருக்கும் செய்தியை கேள்விப்பட்டனுமே ரசிகர்கள் ரொம்பவே சோகத்தில் ஆழ்த்தி போயிருக்காங்க. புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்த பிரபல நடிகை திடீரென காலமாகியிருக்காங்க. அதிர்ச்சியில் திரையுலகம். பிரபல பாலிவுட் சீரியல் நடிகை டோலி சோகிப் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயால் மரணமடைந்தது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு சோகத்தில் ஆழ்த்தியது. அமெரிக்காவிலிருந்து இந்தியா வந்திருந்த டோலியின் சகோதரியும் நடிகையுமான அமிதீப் சோகி மஞ்சள் காமலையால் உயிரிழந்தாங்க. ஒரே வீட்டில் 2 சகோதரிகள் உயிரிழந்த சம்பவம் குடும்பத்தினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அவர்களின் மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வந்தாங்க. இவர்கள் இந்தியில் பல வெற்றி சீர்களிலும் நடித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில 2 தசாப்தங்களாக அவங்க பல தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தனது நடிப்பால் குறிப்பிடத்தக்க தாக்கத்தையும் ஏற்படுத்தினாங்க. அவங்க சமீபத்தில் குறிப்பிடத்தக்க தோற்றங்களில் பரிநீதி மற்றும் ஜானா ஆகியோர் அடங்கும். அங்கு அவர் தனது அழுத்தமான நடிப்பிற்காக பாராட்டப்பட்டாங்க. கடந்த ஆண்டில் டோலி கர்ப்பப்பை வாய் புற்றுநோயால் துணிச்சலாக போராடி கொண்டாங்க. மார்ச் 8, 2024 அன்று அவங்க துரதிர்ஷ்டவசமாக உயிரிழந்து போனாங்க. அவரது மரணம் குறித்து செய்தி அவரது குடும்பத்தினர்கள் உறுதி செய்தாங்க. அவர்கள் தங்கள் இழப்பு குறித்து அதிர்ச்சியும் வருத்தத்தையும் வெளிப்படுத்தினாங்க சோசியல் மீடியாவில். அந்த அறிக்கையில், எங்கள் அன்புக்குரிய டோலி இன்று அதிகாலையில் சொர்க்கத்திற்கு புறப்பட்டு சென்றுள்ளார். இழப்பால் நாங்கள் ரொம்பவே அதிர்ச்சி அடைந்திருக்கோம். இறுதிச் சடங்குகள் இன்று மதியம் நடத்தப்படும் என்று தெரிவித்திருக்காங்க குடும்பத்தினர் சேர்ந்தவங்க எல்லாருமே. புற்றுநோயால் டோலியின் போராட்டம் எளிதானதல்ல.
2023ஆம் ஆண்டு கர்ப்பப்பை வாய் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தாங்க. ஹீமோதெரபி அமர்வுகள் பிறகு நீண்ட மணி நேர படப்பிடிப்பு சவாலானதாக இருந்தது. அவரது உடல்நல பிரச்சனைகள் காரணமாக ஜனா தொடரிலிருந்து வெளியேறினாங்க. இவரின் மறைவு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.